சார் வணக்கம். நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா வடமாம்பாங்கன்ற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு ப பதிமூணு வருஷமாக கோழி பண்ணை வச்சுருக்கேன். ஒரு ஐநூறு அறநூறு அடி கோழி பண்ணை வச்சுருக்கேன். அதில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டும்போது சேலம் அர்ஜுன் தார்பாய் கம்பெனிக்கு வந்து தார்பாய் கேட்டிருந்தேன். அவங்க அன்றைக்கே ரெடி பண்ணி எனக்கு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அன்னைய நிலவரத்துக்கு அன்றைக்கி கொடுத்தாங்க. அது இன்னி வரைக்கும் நல்லா இருக்குது. அதனால் திருப்பி நான் இன்னும் வே வேணும் அப்படின்றதால இன்றைக்கி நான் வந்திருக்கேன். வந்ததால் இன்னைக்கு ரெடி பண்ணி ஒரு மணி நேரத்தில் tharppai தரேன்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு நான் இப்போ tharppai கேட்டிருக்கேன், அது தராங்க. அதே போல் வந்து இவங்க வந்து வெளிநாடு ப்ரொடக்ஷன்லேருந்து கொடுக்கறதால ரொம்ப நல்லா இருக்கு. மற்ற எல்லா கம்பெனிலையும் நான் என்ன எல்லா கடைகளிலும் வாங்கும்போது ஒரு வருஷம் ஒரு ஆறு மாசத்துல அது tharppai வந்து வெயிலில் பட்டு உலர்ந்து போகுது, சரியில்லை. அதனால அண்ணா அர்ஜுன் tharppai கம்பெனியில் வாங்கினா எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அளவுக்கு வருது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல எல்லாமே வந்து நல்லபடியாக வாங்கலாம். சிறப்பாக வாங்கினா நல்லா நம்மளுக்கு காசு சேவிங் மிச்சம், பணம் சேவிங் மிச்சம், நல்ல லைஃபும் வரும். அதனால வந்து இதை விரும்பி எல்லாமே வாங்கினா நல்லா இருக்கும். இது எல்லாமே வெளிநாடு ப்ராடக்ட்ன்றதால தரமா இருக்கு. அதனால இன்னைக்கு வந்திருக்கேன், ரெடி பண்ணி தர தர போறாங்க. நான் வெயிட் பண்ணி இன்னும் ஒன் ஹவர்ல நான் tharppai வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுவேங்க.
சார், இது வந்து நாங்கள் கோழி பண்ணைக்காக யூஸ் பண்ணுறதுக்காக அந்த நூற்றி இருபது சிஎஸ்எம் எல்லோ கலர் மட்டும் நல்லா இருக்கு. அது பிரைட்னஸ் கிடைக்கிறதால நாங்கள் இதை வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் வந்து வாங்கினேன் tharppai, இன்னி வரைக்கும் நல்லா இருக்குது. இது எதுக்குன்னா வெளிநாட்டு ப்ராடக்ட் வாங்கி இவங்க ஒட்டி அழகாக நம்மளுக்கு தரதால நல்லா குவாலிட்டி இருக்குது. அந்த வெளுக்கிற தன்மை இல்லை. மற்ற கடைகளில் வாங்கும்போது சீக்கிரம் ஒரு வருஷம் ஆறு மாசத்துல வெளுத்து போகுது. மக்கள் தன்மை கொடுத்து பழைய பிளாஸ்டிக் அதெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணுறதால இது வேஸ்டேஜ் ஆகிடுது. அதுவே அண்ணன் tharppai வாங்கினீங்கன்னா கம்பல்சரி எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அளவுக்கு வர அளவுக்கு நம்மளுக்கு லைஃப் கொடுக்குது. ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு பத்து வருஷம். அதுவே மற்ற கம்பெனியில் வாங்கினா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் திருப்பி ஒரு முதலீடு போடுறதா இருக்கு. அதனால அண்ணனத்தை வாங்கி இன்னைக்கு எல்லாமே இப்போ நான் பக்கத்து ஊருக்கு எல்லாம் விளம்பரம் பண்ணி நிறைய வாங்கிட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, நல்லா இருக்கும். இதுவே நம்ம தேடி வந்து நான் தேடி வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து சேலத்துக்கு தேடி வந்து நான் வாங்கிட்டு போகிறேன் மறுபடியும். அதனால எனக்கு நல்ல லைஃபாக இருக்குது. நீங்களும் நல்லா விரும்பி வாங்கினீங்கன்னா நல்ல லைஃப் சேவிங்ஸ் பண்ணலாம், பணத்தை சேவிங்ஸ் பண்ணி நல்ல லாபத்தை ஈட்டலான்றது என்னுடைய கோரிக்கை. நல்ல லைஃப் வருது. இதுவே மற்ற கம்பெனியில் எங்கேருந்து வருதுன்னா எல்லாம் குஜராத் அண்டை மாநிலத்திலேருந்து வர்றதால அவங்க பழைய பிளாஸ்டிக்லாம் போட்டு அனுப்புறதால ஒரு வருஷம் ஆறு மாசத்துல வீணாகி போகுது. இது அதை போல எல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு வருது. இதே பத்து வருஷத்துக்கு வரும்போது அவங்க வருஷம் வருஷம் நம்ம பணம் கம்மியாக இருக்குன்னா அதில் வாங்கிட்டா வருஷம் வருஷம் முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு. இது ஒரு வருஷம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்து வருஷத்துக்குன்னும் போது அதே ரெண்டாயிரத்துல நம்மளுடைய சேவிங்ஸ் ஆகி போகுது. அதனால அண்ணன் கடையில வாங்கினா இன்னும் நல்லா இருக்கும். நம்ம சேவிங்ஸ் பண்ணி நம்ம இன்னும் முன்னேற்றத்துக்கு வரலாம். ஒரு முதலீடு பண்ணும்போது ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்கினீங்கன்னா ஒரு வருஷம் இது பத்து வருஷத்துக்கு வருது. ஆனா வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு வருது. அதுவே அதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி ஒரு எட்டாயிரத்துக்கு வாங்கினீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல வீணாகி போகுது. அது பத்து வருஷத்துக்கு கணக்கு போடும்போது எண்பதாயிரம் எழுபத்தாயிரம் அப்படி கணக்கு வந்து போகுது. அதனால இதுவே நல்ல பெஸ்ட்டு. இந்த மாதிரி கம்பெனியை நம்ம பார்த்ததே இல்லை. தமிழ்நாட்டிலே நானும் எங்கெங்கேயோ பார்த்துருக்கேன், இந்தியாவிலே பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கம்பெனி பார்த்ததில்ல. இவ்வளோ பெரிய கம்பெனி, இவ்வளோ பெரிய ஆளுங்கள்லாம் வேலை செய்கிறாங்க. நல்ல எக்ஸ்போர்ட் கம்பெனி, நல்லா இருக்கு, குவாலிட்டியான கம்பெனி. இது சிறந்தது இருக்கும். நம்மளும் இதை தேடி வந்து வாங்கினா இன்னும் லைஃப் நல்லா இருக்கும். நாருன்றது ரொம்ப நெருக்கமாக எந்த ஒரு ஒரு பட்டன் போட்டு இழுத்தா கூட கிழிக்காத அளவுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த பட்டன் வந்து இருக்கிற வரைக்கும் தார்பாய் கிழிஞ்சிட்டு வராது. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது நல்ல லைஃப் வரும் சார். இதை நான் அனுபவிச்சதால திருப்பியும் வந்து இந்த கம்பெனியை தேடி வந்து வாங்கிட்டேன். அதனால எல்லாமே நல்லா பண்ணுங்க. இந்த கம்பெனி தேடி பண்ணீங்கன்னா அர்ஜுன் தார்பாய் கம்பெனின்னு சேலத்தில் வந்து வாங்கினீங்கன்னா யார் வேணுமாலும் காட்டுவாங்க. இங்கே வந்து வாங்கினா நம்மளுக்கு சேவிங்ஸ் நிறையா கிடைக்கும்.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun. வானம் கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை. அர்ஜுன், அர்ஜுன் என்றால் உறுதி, அர்ஜுன் என்றால் உழைப்பு, அர்ஜுன் என்றும் நமக்கு நண்பனே.
வானங்கொட்டும் மழையா, சுட்டெரிக்கும் வெயிலா, எது வந்தாலும் கவலை இல்லை.
Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun, oh, oh, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.
Arjun nylon plastic தார்ப்பாய்கள், ஸ்கூட்டர் கார் கவர்கள்.
Arjun Tarpaulin, Arjun, Arjun Tarpaulin, Arjun Tarpaulin, Arjun.